الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وقد قال الله تعالى في كتابه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் எம் மீது கொண்ட பேரருளின் காரணமாக என்னுடைய வாழ்நாளிலே ஒரு புனிதமான பரக்கத்தான ரஹ்மத்தான ஒரு ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்கி இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் யாரை இந்த உலகத்திலே நேசிக்கின்றானோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா தீனுடைய பாக்கியங்களை கொடுக்கின்றான். உலகத்திலே அல்லாஹ் சிலர்களுக்கு செல்வத்தை கொடுப்பான், சிலர்களுக்கு ஆட்சி அதிகாரங்களை கொடுக்கின்றான். குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துத்தில் முல்க மந்தஷா, அவன் யாருக்கு ஆட்சியை கொடுக்க நாடுகின்றானோ அவர்களுக்கு ஆட்சியை தாராளமாக கொடுக்கின்றான். வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, யாரிடத்திலிருந்து ஆட்சியை பறித்தெடுக்க நாடுகின்றானோ அவர்களிடத்திலே இருந்து ஆட்சியை பறித்தெடுக்கின்றான். இதே போன்று உலகத்திலே யாரை கண்ணியப்படுத்த நாடுகின்றானோ வத்துஐஸு மன் தஷா வதுதில்லு மன் தஷா, யாரை உலகத்திலே அல்லாஹ் கண்ணியப்படுத்த நாடுகின்றானோ அவர்களுக்கு ஆட்சி அதிகாரங்களை, பட்டங்களை, பதவிகளை கொடுத்து கண்ணியப்படுத்துகின்றான். யாரை இழிவுபடுத்த நாடுகின்றானோ அவர்களை உலகத்திலே அவர்களுடைய ஆட்சியிலே ஆட்சிகளை பறித்து அவர்களுடைய சொத்து செல்வங்களை பறித்தெடுத்து அல்லாஹ் இந்த உலகத்திலே இழிவுபடுத்துகின்றான். ஆனால் இந்த உலகத்திலே யாரை அல்லாஹ் நேசம் கொள்கின்றானோ, மை யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன், யாரை அல்லாஹ் நாடுகின்றானோ, யாரின் மீது அல்லாஹ் அன்பு வைக்கின்றானோ அவர்களுக்கு தான் தீனுடைய பாக்கியங்கள் அல்லாஹ் கொடுக்கின்றான். தீனுடைய காரியங்களை செய்யக்கூடிய, தீனுடைய விடயங்களிலே பங்கெடுக்கக்கூடிய, தீனுடைய அமல்களை செய்யக்கூடிய பாக்கியம், ரமலானுடைய காலத்தை அடையக்கூடிய பாக்கியம், ரமலானுடைய காலத்தை அடைந்தும் அதிலே இரா காலங்களிலே வணங்கக்கூடிய பாக்கியம், பகல் நேரங்களே நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியம். எத்தனையோ சகோதரர்கள் இருப்பார்கள், ரமலானுடைய மாதம் வந்திருக்கின்றது, ஆனால் அவர்களுக்கு இரவு நேரங்களே தொழுவதற்கு நேரம் கிடையாது, பகல் நேரங்களிலே நோன்பு நோற்பதற்குரிய அவகாசம் கிடையாது, இரவு நேரங்கள் வைங்கால தொழுகைகளை நிறைவேற்றுவதற்குரிய சந்தர்ப்பம் இமாம் ஜமாஅத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடையாது. காரணம் என்னவென்று சொன்னால் சொல்வார்கள், எனக்கு கடும் பிஸியாக போய்விட்டது, வியாபார நிலைமை காரணமாக அல்லது பிரயாணம் காரணமாக என்னுடைய தொழுகை கொஞ்சம் பிந்திவிட்டது, இரவு நேரங்களிலே தொழ முடியாமல் இருக்கின்றது என்று சொல்வார். ஆனால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதனுடைய உண்மையான தன்மை என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ஒருவரை நேசித்தால், அவர்களை அன்பு கொண்டால் அவர்களுக்கு அமல் இபாதத்துகளை இலவுபடுத்தி கொடுப்பார். நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹ் இலவுபடுத்தி கொடுப்பான். இரவு நேரங்களிலே நின்று வணங்கக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹ் இலவுபடுத்தி கொடுப்பான். அவர் தொல தொல அவர்களுக்கு இன்பம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், யாரிடத்திலே பாவம் அதிகரித்து விடுமோ, பாவத்துடைய சூழல் அவர்களுக்கு அதிகமாகி விடுமோ, அல்லாஹு தாலா அவர்களுக்கு அல்லாஹு தாலா நெருக்கடியை ஏற்படுத்துவான். அவர்களுக்கு அவர்களுடைய அல்லாஹ் கொடுத்த நியமத்துக்களை பறித்தெடுப்பான். நியமத்துக்கள் அவருக்காக வேண்டி கலாவில் எழுதப்பட்ட அருட்பாக்கியங்களை அல்லாஹு தாலா இல்லாமல் செய்து விடுவார். இது அவருடைய பாவத்தின் காரணமாக பாவத்துடைய சூழல் அவரிடத்தில் அதிகரிக்கின்ற போது ஏற்படக்கூடிய ஒரு சோதனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. சிலர்கள் கூறுவார்கள், நான் பாவம் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன், என்னை என்னை தவிர்ந்து கொள்ள முடியாமல் சில பாவங்களை நான் மும்முரமாக செய்து கொண்டிருக்கின்றேன், ஆனால் எனக்கு கிடைத்த அருள்கள் நியமத்துக்கள் எதுவும் நீங்கியதாக இல்லை என்று கூறுவார். ஆனால் அவர்களுடைய உண்மையான வாழ்க்கையை பார்த்தால் அவர்களுக்கு தொழுகையிலே இன்பம் இருக்காது, இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்காது, இரவு நேரங்களிலே அல்லாஹ்வை நின்று வணங்கக்கூடிய சந்தர்ப்பம் அவர்களுக்கு இருக்காது. இதுதான் அல்லாஹ் அவர்களிடத்திலே இருந்து பறித்தெடுக்கக்கூடிய நிஅமத்தாக இருந்தோடு இருக்கின்றது. உண்மையான நிஅமத், அல்லாஹ்வுடைய உண்மையான நேசம் இருக்குமாக இருந்தால் அவர்களுக்கு இபாதத்துடைய இன்பத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இபாதத்துகளை செய்யக்கூடிய பாக்கியங்களை, சந்தர்ப்பங்களை அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருப்பான். யாரிலே அல்லாஹு தாலா கோபம் கொள்கின்றானோ அவர்களிடத்திலே இருந்து இந்த இபாதத்துடைய விடயத்தை அல்லாஹ் கலட்டி எடுக்கின்றான். இபாதத்துடைய இன்பத்தை அல்லாஹ் கலட்டி எடுத்து விடுவார். தொழுகைக்காக தக்பீர் கட்டிக் கொள்வார், அல்லாஹ்வுடைய சிந்தனை இருக்காது, தொழுகையுடைய சிந்தனை இருக்காது, துன்யாவினுடைய, குடும்பத்தினுடைய உலக விடயங்களிலே அவருடைய சிந்தனை சுத்தி கொண்டே இருக்கும். இது அவருக்கு அல்லாஹ்வுடைய அன்பிலே ஏற்பட்ட ஒரு குறைபாடாக இருந்தோடு இருக்கின்றது. யாரை அல்லாஹ் நேசிக்கின்றானோ அவர்களுக்கு அல்லாஹ் குர்ஆனுடைய பாக்கியத்தை கொடுப்பான், இபாதத்துடைய பாக்கியத்தை கொடுப்பான். குறிப்பாக இரவு நேரங்களிலே நின்று வழங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் இலகுவாக சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும், இலகுவாக அல்லாஹ்வுடைய நேசத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நாடினால் ஸல்லு பில்லைலி வன்னாசு நியாமுன், மனிதர்கள் எல்லாம் இரவிலே தூங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலே நீங்கள் எழுந்து அல்லாஹ்வை தொழுங்கள், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய கலாமை தொழுகையிலே ஓதுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அல்லாஹ்வுடைய நேசம் எங்களுக்கு வேண்டுமாக இருந்தால், அல்லாஹ்வுடைய நேசம் எங்களுக்கு கிடைக்கின்ற என்று சொன்னால் அதனுடைய அடையாளம் இராக்கால வணக்கங்கள் எங்களுக்கு சீராக்க இலகுவாக இன்பமாக எங்களுக்கு அமைந்து கொண்டே இருக்கும். நாங்கள் இரண்டு ரக்காத்துகளை தொழுதால் இன்னும் இரண்டு ரக்காத் தொழக்கூடிய இன்பம் எங்களுக்கு ஏற்படும். நாங்கள் பத்து ரக்காத்திலே தொழுதால் இன்னும் ஒரு ஐந்து ரக்காத்தில் தொழ இன்பம் ஏற்படும். பதினைந்து ரக்காத்துகளை தொழுதால் இன்னும் எங்களுக்கு இருபது ரக்காத்துகளை தொழக்கூடிய இன்பம் எங்களுக்கு ஏற்படும். நாங்கள் தராவி தொழுகை தொழுது விட்டால் இன்னும் குர்ஆன் ஓத வேண்டும், இன்னும் தஹஜ்ஜுடைய நேரத்திலே நான் எழுந்து தொழ வேண்டும், சஹருடைய நேரத்திலே நான் துஆ செய்ய வேண்டும், துஆவிலே ஈடுபட வேண்டும் என்ற இன்பம் சந்தோஷம் எங்களுக்கு அதிகரித்துக் கொண்டே இருக்கும். கண்ணியமானவர்களே, யாருக்கு இந்த இன்பம் இல்லாமல் இருக்கின்றதோ அவர்களுக்கு அல்லாஹுடைய அன்பு குறைந்து கொண்டிருக்கின்றது என்று அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், உண்மையான முஃமின்கள், உண்மையான அல்லாஹுடைய அடியார்கள் எவ்வாறு இருப்பார்கள் சொன்னால், அவர்கள் இரா காலங்களிலே அவர்களுடைய விழாப்புறங்கள் படுக்கையை விட்டும் நீங்கியதாக இருக்கும், அவர்கள் எழுந்து தொழுகைகளில் ஈடுபடுவார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இதே போன்று இன்னும் ஒரு ஆயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன் வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். அவர்கள் இரவு நேரங்களிலே அவர்கள் தங்களுடைய ஓய்வை குறைத்துக் கொள்வார்கள், குறைவாகத்தான் அவர்கள் ஓய்வெடுப்பார்கள், குறைவாகத்தான் அவர்கள் தூங்குவார்கள். ஆனால் அல்லாஹ்விடத்திலே சஹருடைய நேரத்திலே, தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே, இஸ்திக்ஃபாரிலே, இபாதத்திலே இருந்து கொண்டு இருப்பார்கள். அதிகமாக அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருப்பார்கள். கண்ணியமானவர்களே, நாங்கள் இருக்கக்கூடிய இந்த காலம் இருக்கின்றதே, இது மக்ஃபிரத்துடைய பத்தாக இருக்கின்றது. அல்லாஹ்விடத்திலே அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எப்போது எங்களுடைய இஸ்திக்ஃபார் தௌபா நியமமாக நாங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்போமோ அப்போது எங்களுக்கு அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கள் இலகுவாக தொடராக கிடைத்துக் கொண்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய அருள்கள் எங்களுக்கு நிறைவாக கிடைத்துக் கொண்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய ரிஸ்குடைய விஸ்தீரணம் எங்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். எங்களுக்கு ரிஸ்குடைய நெருக்கடி எங்களுக்கு ஏற்படாது. எப்போது நாங்கள் இஸ்திக்ஃபாரை குறைத்துக் கொள்வோமோ அப்போது அல்லாஹ்வுடைய கோபம் எங்கள் மீது வந்துவிடும், எங்களுக்கு ரிஸ்குடைய நெருக்கடி ஏற்படும், எங்களுடைய வாழ்க்கையிலே வறுமை ஏற்படும். கண்ணியமானவர்களே, எனவே இஸ்திக்ஃபாருடைய காலத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இரவு நேரங்களிலே தொழுகைகளிலே, அதே போன்று தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே நாங்கள் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா ஷைத்தானை அவனை லானத் செய்யப்பட்டவனாக தூக்கி எறிகின்றான். அந்த நேரத்திலே ஷைத்தான் கூறினான், யா அல்லாஹ், நீ என்னை லானத் செய்யப்பட்டவனாக என்னை தூக்கி எறிந்து விட்டாய், நான் உன்னுடைய நல்ல அடியார்களை வழிகெடுத்துக் கொண்டே இருப்பேன், அவர்களுக்கு உலக இன்பங்களை நான் அவர்களுக்கு ஆசை காட்டிக் கொண்டே இருப்பேன், உன் பக்கம் அவர்கள் ஒதுங்குவதை விட்டும் அவர்களை தூரப்படுத்திக் கொண்டே இருப்பேன், அவர்களை பெரும் பாவங்கள் பாவங்களிலே தொடராக ஈடுபடக்கூடியவர்களாக நான் அவர்களை தூண்டிக் கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ்விடத்திலே சபதம் இடுகின்றான். அந்த நேரத்திலே ஷைத்தானிடத்தில் அல்லாஹ் கூறினான், நீ அவ்வாறு செய்வியாக இருந்தால் எப்போதெல்லாம் என்னுடைய அடியான் அவனுடைய பாவத்துக்காக தௌபா செய்து கொண்டு இருப்பானோ, இஸ்திக்ஃபார் செய்து கொண்டு இருப்பானோ, அவனை நான் மன்னித்துக் கொண்டே இருப்பேன். அவன் எந்த அளவு பெரும் பாவங்களோடு என்னை அணுகுகின்றானோ அந்த அளவு ரஹ்மத்தோடு அவனை நான் நெருங்கிக் கொண்டே இருப்பேன். அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு இரக்கம் உள்ளவன் சொன்னால், என் உலகத்திலே இருக்கக்கூடிய ஆட்சி அதிகார ஆட்சியாளர்கள், எஜமானர்கள், நாங்கள் அவர்களுக்கு ஒரு பிழை தவறு செய்து விட்டால் ஒன்று அவர்கள் எங்களை விலக்கி துரத்தி விடுவார்கள், அல்லது நாங்கள் அவர்களை அணுகி அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டால் நான் உங்களை மன்னித்து விட்டேன் என்று கூறிவிடுவார்கள். ஆனால் அல்லாஹ் எவ்வாறு கூறுகின்றான் என்று சொன்னால், நீ என்னிடத்திலே தௌபா செய்கின்ற போது நான் உன்னுடைய பாவங்களை மன்னிப்பது மாத்திரமல்ல, அந்த பாவத்துடைய அளவு உன்னுடைய பாவங்களை நன்மையால் நிரப்பி விடுவேன் என்று அல்லாஹ் கூறுகின்றார். கண்ணியமானவர்களே, இப்படியான ஒரு எஜமானன், இப்படியான ஒரு ரஹ்மத்துல்லில் ஆலமீன் வேறு யாரும் எங்கேயும் நாங்கள் கண்டெடுக்க முடியாது. அந்த அளவுக்கு இரக்கம் உள்ளவனாக அல்லாஹ் இருக்கின்றார். எனவே நாங்கள் மனிதர் என்ற ரீதியிலே நாங்கள் அவ்வப்போது சில தவறுகள் எங்கள் மூலமாக இடம்பெறலாம். இந்த உலகத்திலே தவறு செய்யாத எந்த மனிதரும் இந்த உலகத்திலே வாழ முடியாது. குல்லு பனி ஆதம கத்தாவுன் வ கைருல் கத்தாயின் அத்தவ்வாபுன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகத்திலே ஆதமுடைய மக்கள் தவறு செய்யக்கூடியவர்கள் தான், ஆனால் அவர்கள் தவறு செய்கின்றவர்களிலே சிறந்தவர்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக தௌபா செய்யக்கூடியவர்கள், தன்னுடைய பாவத்துக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடியவர்கள் தான் சிறந்தவர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் எந்த அளவுக்கு இரக்கம் உள்ளவன் என்று சொன்னால், நாங்கள் ஒரு பாவத்தை செய்ய நினைத்தால் அதற்காக ஒரு பாவம் எழுதப்பட மாட்டார். ஒரு பாவத்தை செய்வதற்கு நாங்கள் யோசிக்கின்றோம், ஆனால் அந்த பாவத்தை செய்யாத வரையிலே எங்களுக்கு ஒரு பாவம் எழுதப்பட மாட்டார். நாங்கள் அந்த தவறை அந்த பாவத்தை செய்துவிட்டால் எங்களுக்கு ஆறு மணி நேரங்கள் அல்லாஹ் தஆலா அவகாசம் கொடுக்கின்றான். அந்த மலக்கிடத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் இந்த பாவத்தை எழுத வேண்டாம், என்னுடைய அடியான் என்னுடைய அடியான் என் மீது இரக்கம் உள்ளவனாக இருக்கின்றான், என்னுடைய அடியானுக்கு நீங்கள் அவகாசம் கொடுங்கள் என்று நீ ஆறு மணி நேரங்கள் அந்த பாவத்தை எழுத விடாமல் அல்லாஹ் தடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஆறு மணி நேரங்களின் பின்னால் இந்த அடியான் தௌபா செய்யாமல் இருக்கின்ற போது அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் இவனுடைய பாவத்திலே ஒரு பாவத்தை எழுதுங்கள் என்று கூறுகின்றார். பாவம் செய்ய நினைத்தால் அந்த பாவத்தை செய்கின்ற வரைக்கும் அது பாவமாக எழுதப்பட மாட்டாது. பாவத்தை செய்துவிட்டால் ஒரு பாவம் எழுதப்படுகின்றது. ஆறு மணி நேரங்கள் அவகாசம் கொடுக்கப்பட்டு அந்த ஆறு மணி நேரங்கள் பின்னால் ஒரு பாவம் எழுதப்படுகின்றது. ஆனால் ஒரு அடியான் என்ன செய்கின்றான், ஒரு நன்மையான விஷயத்தை செய்வதற்கு நினைக்கின்றார் உள்ளத்திலே. அவன் நினைத்த உடனே அவனுக்கு ஒரு நன்மை எழுதப்பட்டு விடுகின்றது. அந்த நன்மையை அவன் செய்துவிட்டால் அவனுடைய பட்டோலையிலே பத்து நன்மைகள் எழுதப்படுகின்றது. கண்ணியமானவர்களே, இந்த அளவுக்கு இரக்கமுள்ளவனாக அல்லாஹ் இருந்து கொண்டிருக்கின்றார். கண்ணியமானவர்களே, நாங்கள் இந்த காலம் தௌபாவுடைய காலம், இராக்கால வணக்கங்களில் நின்று நாங்கள் இரவு நேரங்களில் நின்று வணங்கக்கூடிய மாதம். இன்று எங்களுடைய சமூகத்திலே நாங்கள் பார்த்தால் குர்ஆன் ஓதுவதிலே போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பள்ளியிலே ஒரு ஜுசு ஓதினால் இன்னும் ஒரு பள்ளியிலே மூணு ஜுசுக்கள் ஓத வேண்டும். இப்போது யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எவ்வாறு என்று சொன்னால், ஒரு பள்ளியிலாவது ஒரு முழு குர்ஆனையும் ஒரு ராவிலே ஓத வேண்டும், யார் அதை முதன் முதன்மையாக செய்து வைப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு குர்ஆனுடைய விடயத்திலே ஹாஃபில்கள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இரவு நேரங்களிலே வணங்குவது, நின்று வணங்குவதிலே அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா அவர்களுக்கு இன்பத்தை கொடுத்துக் கொண்டே இருக்கின்றார். எனவே கண்ணியமானவர்களே, நாங்கள் ரமலானுடைய மாதங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கின்றான், அன்பளிப்பாக தந்திருக்கின்றான். இந்த ரமலானுடைய மாதத்தை பயன்படுத்தி நாங்கள் இரவு வணக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய பாவங்கள் நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் தவறு செய்யக்கூடியவர்கள்.
எனவே நாங்கள் இவ்வளவு காலம் செய்த பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே இந்த ரமலானோடு நாங்கள் தௌபாவை பெற்றுக்கொள்ள வேண்டும். யார் இந்த ரமலானிலே தௌபாவை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள்தான் மிகப்பெரிய நஷ்டவாளர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் தௌபாவை பெற்றுக்கொள்ளவில்லையோ, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவில்லையோ, அவன் மீது அல்லாஹ்வுடைய லானத் உண்டாவதாக, அவன் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாவதாக என்று லானத் செய்திருக்கின்றார்கள். எனவே கண்ணியமானவர்களே, இந்த ரமலானுடைய மாதம் எங்களை கடந்து செல்கின்ற போது நாங்கள் பாவமற்ற குழந்தைகளாக அன்று பிளந்த பாலகனை போன்று எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே முழுமையாக தௌபாவை கேட்க வேண்டும். அல்லாஹ் ஒவ்வொரு இரவிலேயும் எங்களிடத்திலே தௌபாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். பகல் நேரங்களிலே பாவம் செய்த மனிதனை இரவு வரைக்கும் அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். இரவு நேரத்திலே பாவம் செய்த மனிதனை பகல் வரைக்கும் அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். என்னுடைய என்னுடைய அடியானிடத்திலே தௌபா செய்ய மாட்டானா? என்னிடத்திலே அவன் செய்த பாவத்துக்காக வேண்டி பாவ மீட்சி பெற மாட்டானா? நான் அவனை மன்னித்து என் பக்கம் என்னுடைய ரஹ்மத்திலே அவனை அழைத்துக் கொள்ள வேண்டுமே என்று அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். எனவேதான் கண்ணியமானவர்களே, மன் சாம ரமலான, யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்து நோன்பு நோட்பாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கின்றார். எனவேதான் நாங்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே நோக்கின்ற நோன்பின் மூலமாக எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. இரவு நேரங்களிலே நின்று வணங்குகின்ற போது எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. அதே போன்று நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு தௌபா செய்கின்ற போது அல்லாஹு தாலா எங்களுடைய அனைத்து பாவங்களை மன்னித்து எங்களை பரிசுத்தமானவனாக, பரிசுத்தமான அடியான அல்லாஹ் மாற்றி விடுகின்றான். எனவேதான் கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தந்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை நாம் முழுமையாக பயன்படுத்த வேண்டும். இதை பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய மகஃபிரத்தையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் அல்லாஹ்வுடைய நரக நரக விடுதலையையும் பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.